கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளுக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் நல்வாழ்த்துதலையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். காலைதோறும் கர்த்தருடைய வார்த்தை என்ற தலைப்பில் நாம் வேத வசனங்களை தியானித்து வருகிறோம். இன்றைக்கு தியானத்திற்கு நாம் எடுத்துக்கொண்ட வேத வசனம் லேவியராகமம் 9ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். கர்த்தர் கட்டளையிட்ட இந்த காரியத்தை செய்யுங்கள், கர்த்தருடைய மகிமை உங்களுக்கு காணப்படும். பழைய ஏற்பாட்டு காலத்தில் ஆரோன் முதலாவதாக தன்னுடைய பாவத்தை நிவர்த்தி பண்ணுவதற்கு பாவ நிவாரண பலியை செலுத்த வேண்டும். தன்னுடைய பாவ நிவர்த்தி பண்ணப்பட்ட பிறகு ஆரோன் தன்னுடைய குமாரர்களுக்கும் இஸ்ரவேல் புத்திரர்களுக்கும் பாவங்களை நிவர்த்தி பண்ணுவதற்கு பாவ நிவாரண பலிகளை செலுத்த வேண்டும். பிரதான ஆசாரியர் தன்னுடைய பாவத்திற்காக பாவ நிவாரண பலியை செலுத்துகிறார். அவர் ஆசாரியராய் இருந்தாலும் பாவிகளோடு ஒருவராய் இருக்கிறார். பிரதான ஆசாரியரும் பாவிகளோடு சேர்ந்து அவருடைய பாவங்களுக்கு பங்காளிகளாய் இருக்கிறார். கர்த்தர் இஸ்ரவேல் ஜனங்கள் மீது தம்முடைய கிருபையையும் இரக்கத்தையும் காண்பிக்கிறார். இஸ்ரவேல் ஜனங்களுக்காக பாவ நிவாரணம் செய்யப்படுவதை கர்த்தர் அங்கீகரிக்கிறார். ஆகையினால் இஸ்ரவேல் ஜனங்கள் பாவ நிவாரண பலிகளை செலுத்தும் போது தங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுமா என்று சந்தேகப்பட அவசியமில்லை. கர்த்தர் தம்முடைய வார்த்தையில் உண்மையுள்ளவர். அவரே இந்த கட்டளைகளை கொடுத்திருக்கிறார். அப்பொழுது மோசே அவர்களை நோக்கி, கர்த்தர் கட்டளையிட்ட இந்த காரியத்தை செய்யுங்கள், கர்த்தருடைய மகிமை உங்களுக்கு காணப்படும் என்று சொல்கிறார். ஆதியாகமம் 2ஆம் அதிகாரம் 17 ஆதாம் ஏவாள் தேவனுடைய கட்டளைகளை மீறியதால் பாவம் செய்தார்கள். ஆதியாகமம் 6ஆம் அதிகாரம் 22 நோவா தேவன் தமக்கு கொடுத்த கட்டளையின்படியெல்லாம் செய்து தன்னுடைய குடும்பத்தையும் மிருக ஜீவன்களையும் காப்பாற்றினான் என்று நாம் வாசிக்கிறோம். மீகா தீர்க்கதரிசி இஸ்ரவேல் ஜனங்களுக்கு சொல்லும் பொழுது மீகா 6ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்திலே, மனுஷனே, நன்மை இன்னதென்று அவர் உனக்கு அறிவித்திருக்கிறார். நியாயம் செய்து இரக்கத்தை சிநேகித்து உன் தேவனுக்கு முன்பாக மனத்தாழ்மையாய் நடப்பதை அல்லாமல் வேறு என்னத்தை கர்த்தர் உன்னிடத்தில் கேட்கிறார்? நியாயம் செய்யுங்கள், இரக்கத்தை சிநேகியுங்கள், தேவனுக்கு முன்பாக மனத்தாழ்மையாய் நடப்பதை எதிர்பார்க்கிறார். இந்த காரியங்களை நாம் செய்யும்போது கர்த்தர் நன்மையான ஈவுகளை நம்முடைய வாழ்க்கையில் கட்டளையிட்டு நம்மை ஆசீர்வதிப்பார். புதிய ஏற்பாட்டு விசுவாசிகளாகிய நமக்கு நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவே மகா பிரதான ஆசாரியராயிருக்கிறார். அவரிடத்தில் ஒரு பாவமும் இல்லை. அவர் பாவம் அறியாதவர். கிறிஸ்துவானவர் பாவிகளிடமிருந்து வேறு பிரிக்கப்பட்டிருக்கிறார். ஆதலால் கிறிஸ்துவுக்கு பாவ நிவாரணம் தேவையில்லை. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவையிலே தம்மை பாவ நிவாரண பலியாக ஒப்பு கொடுத்தார். கிறிஸ்துவானவர் தம்முடைய பாவத்திற்காக கல்வாரி சிலுவையில் மரிக்கவில்லை. அவரிடத்தில் பாவம் ஒன்றுமில்லை. அவர் உலகத்தில் உள்ள பாவங்களை தம்மீது ஏற்றுக்கொண்டு மனுபுத்திரருடைய பாவங்களை நிவர்த்தி பண்ணுவதற்காக கல்வாரி சிலுவையிலே தம்மை ஒப்பு கொடுத்தார் என்று நாம் பார்க்கிறோம்.
1 யோவான் 3ஆம் அதிகாரம் 21 யோவான் 3ஆம் அதிகாரம் 22 முதல் நாம் 24 வரை படித்தோமானால், அவருடைய கற்பனைகளை நாம் கைக்கொண்டு அவருக்கு முன்பாக பிரியமானவைகளை செய்கிறபடியினால் நாம் வேண்டிக் கொள்ளுகிறது எதுவோ அதை அவராலே பெற்றுக்கொள்கிறோம். நாம் அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மேல் விசுவாசமாயிருந்து அவர் நமக்கு கட்டளையிட்டபடி ஒருவர் ஒருவர் அன்பாயிருக்க வேண்டும் என்பதே அவருடைய கற்பனையாயிருக்கிறது. அவருடைய கட்டளைகளை கைக்கொள்கிறவன் அவரில் நிலைத்திருக்கிறான், அவரும் அவனில் நிலைத்திருக்கிறார். அவர் நம்மில் நிலைத்திருக்கிறதை அவர் தமக்கு தந்தருளின ஆவியினாலே அறிந்திருக்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, நாம் கர்த்தருடைய கற்பனைகளை கைக்கொண்டு நாம் நடந்து ஒருவரில் ஒருவர் அன்பாயிருக்க வேண்டும் என்பதே அவருடைய பிரதான கற்பனை. ஆமீன்.